போன மேட்ச்ல உங்க கூட கம்மியான ஸ்கோர் எடுத்து நாங்க ஜெயிச்சோம்ல, இந்த தடவை பாருங்க நாங்க பேட்டிங்ல பயங்கர அதிரடி காட்டுவோம் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பஞ்சாபோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் KKRக்கும் நடக்கிற மேட்ச்ல பஞ்சாப் டாஸ் வின் பண்ணி எல்லா டீமும் டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணாங்கன்னா நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு இன்னைக்கு மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவங்களோட பேட்டிங்கு ஸ்டார்டிங்லேருந்தே பயங்கர அதிரடியாக இருந்துச்சுங்க. பிரியான்ஸ் ஆரியாவும் பிரப்சிம்ரனும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. ரெண்டு பேருமே நாங்கள் அதிரடியாக தான் விளையாடுவோம் அப்படின்னு 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியாம KKR bowlers வந்து இன்னைக்கு ரொம்ப திணறி போயிட்டாங்க. ஏன்னா இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே 10 ஓவருக்கு மேலே வந்து போயிடுச்சு. எப்படியாவது விக்கெட் எடுப்பாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போதாங்க ரசல் வந்து நான் எப்படியாவது விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு பிரியான்ஸ் ஆரியாவோட விக்கெட்டை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் பிரப்சிம்ரன் சிங் வந்து செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்பார்னு பார்த்தா அவரும் அடுத்த கொஞ்ச நேரத்திலே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்த மேக்ஸ்வெல், மார்க்ரோ ஜான்சன் ரெண்டு பேருமே அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் ஸ்ரேயஸ் ஐயரு நான் நின்று அதிரடி காட்டுவேன்ப்பா, கடைசி வரைக்கும் நான் நின்று விளையாடுவேன் அப்படின்னு அவர் முடிஞ்ச அளவுக்கு அதிரடி காட்டினால இன்னைக்கு பஞ்சாப் 20 ஓவர் முடிவில் 201 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே பஞ்சாப் வந்து KKRக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து KKR ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுக்காமல் விட்ட மாதிரி விக்கெட் எடுக்காமல் இல்லாமல் ஸ்டார்டிங்லேருந்து விக்கெட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா பஞ்சாப்பை நினைக்கும் போது போன பஞ்சாப் விசஸ் KKR match கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? ஏன்னா போன மேட்ச்சில் பஞ்சாப் வந்து வெறும் 111 ரன் எடுத்து KKR கிட்ட டிஃபெண்ட் பண்ணி அந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ 201 ரன் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணாமல் விடுவாங்களா? அதனால் இந்த மேட்ச்சில் எப்படியும் பஞ்சாப் KKRஐ வீழ்த்திடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஆனால் இருந்தாலும் KKRையும் தப்பு கணக்கு போட முடியாதுங்க. ஏன்னா KKR வெறியோட காத்துட்டு இருப்பாங்க. போன மேட்ச்சில் எங்களை 111 ரன்னு கூட சேஸ் பண்ண விடாமல் பண்ணீங்களே, இந்த மேட்ச்சில் நாங்கள் எப்படி பட்டை கிளப்புறோம்னு பாருங்க. இது எங்களோட சொந்த மண் வேற, நாங்கள் நொறுக்கி தள்ளி எப்படியாவது உங்களை வின் பண்ணுவோம், உங்களை பழிக்கு பழி வாங்கியே தீருவோம் அப்படின்னு KKRும் ரொம்ப வெறியோட காத்துட்டு இருப்பாங்க. அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.